இல்லை, எல்லா இடத்திலையும் அரசியல் அனாதையாக்கப்பட்டு விட்டார். முன்னாள் முதல்வர், இணை ஒருங்கிணைப்பாளர், என்னென்னவோ பதவி வகித்த OPS அவர்கள் இன்றைக்கு தலை குனிஞ்சி என்னடா இது அப்படின்னு இருந்தவங்களாம் அவங்களுக்கு இப்ப சுதந்திரம் கிடைச்ச மாதிரி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தொண்டர்களுக்கு அண்ணன் எடப்பாடியார் தலைமை ஏற்ற பிறகு இந்த கூனி குறுகிற நிலை இல்லை, எல்லாமே நிமிர்ந்து உட்கார்ந்தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் கொண்டு வரப்பட்ட ஒரு சின்னத்தை ஆயிரம் கருத்து வேறுபாடா இருக்கட்டுங்க, சின்னத்தை முடக்கணும்னு நினைக்கிறவங்க எப்படி அதிமுகவுடைய உண்மை விசுவாசியா இருப்பாங்க? புரட்சி தலைவி அம்மா அவர்களை வந்து ஒரு இந்து முத்திரை குத்தி இவ்வளவு இழிவுபடுத்தி பேசினவரோட போலாமா? போறதுக்கு எப்படி மனசு வரும்? அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான் நிமிர்ந்து மத்தியில மீண்டும் மோடி வருவார்னு உளவுத்துறை சொன்ன பிறகு கூட உன்னால முடிஞ்சது பாத்துக்கா அப்படி நெஞ்ச நிமித்தினார்ல.
Study M B B S in Armenia, just three point five lakh per year. Don't miss this admission closing soon. Contact A J Peniel International.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழர் சேனை கட்சியின் தலைவர் நிறுவனர் Erimalai Ramachandran அவர்களை சந்தித்து அதிமுக நடக்கும் உட்கட்சி விவகாரங்கள், அதிமுகவின் தோல்விகள் குறித்து பேச போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக கூட்டணியில நீங்க இருக்கீங்க. அதிமுகவோட இந்த தோல், அதாவது குறைந்த வாக்கு சதவீதம், அதே மாதிரி நாற்பது தொகுதியில் இந்த தோல்வி இருக்குல்ல, இந்த தோல்வியை மையமா வச்சு OPS அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இயங்கணும், ஆஹ் தொடர்ந்து தோல்வியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த OPS இந்த அறிக்கையை வந்து நீங்க எப்படி அணுகுறீங்க?
முதல்ல மறைந்த முதல்வர் அம்மா சொன்னதுல இருந்து நான் தொடங்குறேன். அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரிஸ்டாட்டில் சொன்னதை மேற்கோள் காட்டி ஒரு முறை தோல்விக்கு பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தோல்வியை காணாத ஒரு மனிதன் முழு மனிதனாக இருக்க முடியாது, ஒவ்வொரு மனிதனும் தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இருந்த முதல்வராக இருந்த அம்மா தான் இதை சொல்லியிருக்காங்க. அது இந்த முறை பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி தோல்வியடைந்திருக்கிறது. தோல்வி என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான், ஆனால் படுதோல்வி மாதிரி எல்லாம் இல்லை. இது வாக்கு சதவீதம் கடந்த தேர்தலை விட, நாடாளுமன்ற தேர்தலை விட உயர்ந்திருக்கு. இந்த உள்கட்சியில வந்து OPS அவர்கள் வந்து நான் எல்லாம் நாங்க வந்து இணைஞ்சிடுறோம், இணைஞ்சிடல, இந்த கட்சியை அவர் கட்டி காக்கிற மாதிரி ஒரு பாவனையை உருவாக்கி பேசுறார்.
உள்ள சொல்றாரு.
அது அவர் பேசுவதற்கு அந்த தர்ம யுத்தம் நடத்தியவருக்கு இப்படி இருக்க முடியுமா அப்படின்னா முடியாது.
இல்ல ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க? பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்தணும்னு சொல்றாரு, கட்சியை காப்பாற்றணும், இப்படியே போயிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்றாரு.
இல்லை, எல்லா இடத்திலையும் அரசியல் அனாதையாக்கப்பட்டு விட்டார். அரசியல் இப்ப அவருக்கு முன்னாள் முதல்வர், இணை ஒருங்கிணைப்பாளர், என்னென்னவோ பதவி வகித்த OPS அவர்கள் இன்றைக்கு தவறான முடிவுகளால் தவறானவர்களுடைய பேச்சை கேட்டு அவர் அனாதை ஆகிவிட்டார். அவரை நம்பி போனவர்கள் கூட இன்றைக்கு திரு புகழேந்தி அவர்கள் போன்றவர்கள், பிரபாகரன் போன்றவர்கள் எல்லாம் கூட, அவங்க பழனிசாமி போன்றவர்கள் எல்லாம் கூட அவரை விட்டு விலகிவிட்டார்கள்.
கே சி பழனிசாமி,
அவர் நீங்க ஒரு விஷயத்தை தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். யாருக்கு எதிராக அவர் அந்த தர்ம யுத்தம் சமாதி போய் உட்கார்ந்தாரு?
சசிகலா
அப்ப அவரை போய் நேரடியா சந்திச்சார்ல அவரு. அந்த குடும்பம் வந்து ஒரு நேரத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இருக்கிற தொண்டர்களை, நிர்வாகிகளை கூனி குறுகி வைத்த, தலை நிமிர்ந்தே பார்க்க முடியாத ஒரு நிலையில் வைத்திருந்தவர்களை மீண்டும் போய் சந்திக்கிறாரு அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? இன்றைக்கு வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறாங்க. நீங்க அதை நல்லா பார்க்கணும். ஒரு நேரத்தில் திருமதி சசிகலா அவர்களை பார்த்தால் கூட தலையை குனிஞ்சிருவாங்க, பார்த்திருப்பீங்க. முன்னாள் முதல்வர் முதல்வர் பதவியில் இருந்தவரே அந்த நிலையில் இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கிறாங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டர்கள் சுதந்திரமாகவும் எந்த குடும்பத்துக்கும் கட்டுப்படாத இருக்கிறாங்க. யாரை பார்த்தாலும் ஒரு நேரத்துல ஒரு குடும்பத்தை பார்த்தாவே தலை முடிஞ்சிருவாங்க, ஆட்டோமேட்டிக்கா முடிஞ்சிருவாங்க. அப்படி ஒரு நிலையை ஒரு ஒரு இதா வச்சிருந்தாங்க.
அதிமுக அப்ப முன்னாடி அப்படி இருந்துச்சுன்னு சொல்றீங்க.
இருந்துச்சு இருந்துச்சு. இது யாரும் அத தலை குனிஞ்சி என்னடா இது அப்படின்னு இருந்தவங்கலாம் அவங்களுக்கு இப்ப சுதந்திரம் கிடைச்ச மாதிரி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தொண்டர்களுக்கு அண்ணன் எடப்பாடியார் தலைமை ஏற்ற பிறகு இந்த கூனி குறுகிற நிலை இல்லை, எல்லாமே நிமிர்ந்து உட்கார்ந்தான், எல்லா பொறுப்பாளரும் நிமிர்ந்து உட்கார்ந்து பேசுறாங்க. இது பாக்குறதுக்கு நமக்கு எப்படி இருக்கு? ஒரு மனசுக்கு உள்ள ஒரு ஜனநாயகம், ஒரு சந்தோஷம் இருக்கா இல்லையா? அதைத்தான் அண்ணன் எடப்பாடியார் செய்திருக்கிறார். இதை புரியாம விலகி போனாங்கல்ல, விலகி போனவங்களெல்லாம் அறிக்கை கொடுக்குறாங்க. இப்ப சசி திருமதி சசிகலா அவர்கள் சொன்ன, ஆஹா நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்களே வாருங்கள், இந்த உறுப்பினர் ஃபார்ம், நீங்க கதவு போயஸ் கார்டன் கதவு திறந்து வச்சிருக்கு, யாராவது அங்க தூரத்துல இருந்தே பார்த்து முட்டி போடுறதுக்கு யாராவது வந்து சேருவானா? பழைய நினைப்புல இருக்கக்கூடாதுல்ல. உங்களை வேண்டாம்னு தான் வந்து எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஒண்ணு, டிடிவி, OPS, திருமதி சசிகலா போன்றவர்கள் உடன் இருந்த போது வாக்கு வங்கியை விட இந்த முறை கூடுதலா இருக்கு,
அவங்க இருந்தது பேர் தான் கூடுதலாங்கிறீங்க.
கூடுதலா இருக்கு. அப்போ இவ கூடுதலா இருக்கும்போது இவங்க எதுக்குன்றாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இவங்க தேவையில்லாதவங்க, தேவையில்லை. ஏன்னா ஒருத்தர் தனியா கட்சி வச்சு போயிட்டாரு, அவரு தனியா அனிலா போயிட்டாரு. நீங்க பிஜேபிக்கு ஒருத்தர் அனிலா போயிட்டாரு, ஒருத்தர் பலாபலமா போயிட்டாரு. இப்ப இவங்களால வந்து நீங்க ஒரு நீங்க சராசரியா, நான் வந்து கூட்டணி தலைவர் தான், நான் அதிமுக காரர் இல்லை, கூட்டணி தலைவர். எனக்கே வந்து ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் கொண்டு வரப்பட்ட ஒரு சின்னத்தை ஆயிரம் கருத்து வேறுபாடா இருக்கட்டுங்க, உள்ள மோதலா இருந்தாலும் சின்னத்தை முடக்கணும்னு நினைக்கிறவங்க எப்படி அதிமுகவுடைய உண்மை விசுவாசியா இருப்பாங்க? இது இது சராசரியான மக்கள் சிந்திப்பாங்களா, சிந்திக்க மாட்டாங்களா? தொண்டை சராசரியான மக்களும் சிந்திப்பார்கள், அந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்களும் சிந்திப்பாங்களா, சிந்திக்க மாட்டாங்களா? நீங்க வந்து வழக்கு போடுறீங்க, எதுக்கு போட்டீங்க? அப்போ ஒற்றுமை உள்ளுக்குள்ள இருக்கிற பிரிவை வெளியில எதுக்கு அம்பலப்படுத்துறீங்க? எதுக்கு நீதிமன்றம் போனீங்க? உங்களை எப்படி திரும்ப சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்போ அரசியல் அனாதைகள் ஆக்கப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு பேரும் புகழும் எல்லாம் பண்ணிட்டு அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு போனவங்களை வந்து எப்படி இவங்க சேர்ப்பாங்கன்னு நம்புறதே தப்பு இல்லை. உங்களை நம்பி யாரு வருவா? இப்போ OPS வந்து அப்படி சொன்னார்ல, வாங்க ஒன்றுபடுத்தலான்னு. ஒன்றுபடுத்துற முறையா இருந்தா அன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கட்சி அலுவலகத்துல உள்ள நுழைஞ்சி அடிச்சு உடைச்சி சில ஆவணங்கள்லாம் தூக்கிட்டு போனாரு. எப்படி இது சாத்தியம்? இது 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 வந்து உண்மையிலே admk தொண்டர்கள் பார்த்துட்டு தானே இருந்தாங்க. இல்லைன்னா நம்ம கட்சி அலுவலகத்துல ஏன் இப்படி ஒரு பேசி தீர்த்துக்க வேண்டிய பிரச்சனை தானே இல்லையா? அப்படித்தானே ஒருங்கிணைப்பாளரும் ரெண்டு பேருமே ஒருங்கிணைப்பாளர் அண்ணா சொன்னாங்க. எனக்கு கட்சிக்காரங்க தலைமையில் இருக்கிறவங்க சொன்னாங்க, ஏதாவது ஒரு முதல்வரா இருக்கும்போது, அண்ணன் எடப்பாடியார் முதல்வரா இருக்கும்போது இவரு ஏதாவது சொன்னாங்கன்னா அவர் அண்ணன் கிட்ட கேட்டீங்களா அப்படின்னு கேட்பாராம். எவ்வளவு ஒரு பண்பட்ட ஒரு மனித நேயம் உள்ள ஒரு பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து தானே அண்ணன் எடப்பாடியார் கேட்டிருக்காரு. அவர் அவருக்கு தெரியுமா?
OPS கேட்டிருக்காரு, OPS கேட்டீங்களான்னு.
ஆமா ஆமா, அண்ணன் கேட்டான்னா OPS கேட்டீங்களா அப்படின்னு கேட்டு கேட்டு செஞ்சிருக்காரு. அப்போ கேட்டு கேட்டு செஞ்சிருக்காருன்னா அவர் மேல வச்சிருந்த மரியாதை தானே. அவருக்கு துரோகம் பண்ணிட்டு நீங்க பிஜேபியோட போலாமா?
admk நீங்க தனியா நின்னா கூட பரவாயில்லைங்க. நான் என்ன சொல்றேன், தனியா ஒரு ஒரு கட்சி தொடங்கி இல்ல தனியா ஏதாவது போட்டு எந்த ஒரு கூட்டணியும் இல்லாத சுயேட்சையா போட்டா கூட பரவாயில்ல. OPS எத்தனை சுயேட்சை போட்டாங்க, அந்த மாதிரி போட்டாலும் பரவாயில்ல. எந்த கட்சி வந்து வீழ்த்தணும்னு பாரதிய ஜனதா கட்சி முடிவு பண்ணுது. அண்ணாமலையை வந்து கடுமையா விமர்சனம் பண்றாரு விமர்சனம் பண்றாரு.
admk கடுமையா சொன்னாங்க.
ஒரு பொதுவான தேசிய தலைவரா, பொதுவான தலைவரா, மக்களால் நேசிக்கப்பட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்களை வந்து ஒரு இந்து முத்திரை குத்தி இவ்வளவு இழிவுபடுத்தி பேசினவரோட போலாமா? போறதுக்கு எப்படி மனசு வரும் இல்லையா? அப்ப அதிமுகவை அழிக்கணும்னு நினைச்சவங்களோட நீங்க உடந்து சேர்ந்துகிட்டு நீங்க வந்து வாங்க சேருவோம், எப்படி சேருவோம்? அப்ப அனாதைகளா எல்லாமே கட்டி விட்டாங்க. அன்னைக்கு நான் ஒரு காணொலி பார்த்தேன். பிரதமர் வந்து இப்போ மோடி வர்றாருங்க, இவரு நிக்கிறாரு, இவரை பெருசா கண்டுக்கலையே. எப்படியுமே வந்து கண்டும் காணாத போறாங்க. ஆனா தொடக்கத்துல அண்ணன் எடப்பாடியாரோ நீங்க சேர்ந்து இருந்தீங்கன்னா இந்த நிலை வந்திருக்குமா? நிலை வந்திருக்குமா? ஓட்டு சதவீதம் யாரால குறைஞ்சதுனால உங்களால குறையல. உங்களுடைய ஓட்டு சதவீதம் என்ன? பலாப்பழத்தினுடைய ஓட்டு சதவீதம் என்ன? குக்கருடைய ஓட்டு சதவீதம் என்ன? ரெண்டு ரெண்டு சீட்டு வாங்கி ஒரு சீட்டு டெபாசிட்டே போச்சே இல்லையா? அப்ப அந்த ஓட்டு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சா? அதெல்லாம் சும்மாங்க ஏமாத்து வேலை. வேற இப்ப நினைச்சு வச்சீங்க, அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான் நிமிர்ந்து மத்தியில மீண்டும் மோடி வருவார்னு உளவுத்துறை சொன்ன பிறகு கூட உன்னால முடிஞ்சது பாத்துக்கோ அப்படி நெஞ்ச நிமித்தினார்ல, அதுதாங்க தமிழன், அதுதாங்க தமிழன், அதுதான் புரட்சி தமிழன். நீங்க இந்த நெஞ்சு நிமித்துறது அந்த வேற எங்கேயும் வராது. நீ எதனா மிரட்டிக்கோ, எந்த அதிகாரம் சிஏவா சிபிஐயா எதை வேணாலும் வச்சுக்கோ, மீண்டும் ஆட்சிக்கு வா, வந்த பிறகு என்ன மோதிப்பாரு. இது ஏன்னா இது ஏன் மண், இந்த தமிழ் மண் என்பது தமிழக மக்கள் என்பது என்னுடைய மக்கள், இவங்களுடைய உரிமையை ஒரு காலத்தும் பலியிட முடியாது. கூட்டணின்றதுல பலியிட முடியாது. இது இல்ல, ஜீரோ மதிப்பு போட்டாருங்க, ஜீரோ மதிப்பு போட்டாரு ஒரு தலைவர். அவருடைய ஓட்டு வங்கி என்னாச்சு? தர்மபுரியில பெரிய மார்ஸா பேசினார்ல, எங்களுக்கு நாங்க இத்தனை சதவீதம் ஓட்டு வங்கி, அவருக்கு ஓட்டு வங்கி குறைஞ்சு போயிருக்கு. ஜீரோவுக்கு கீழே பிஜேபிக்கு மதிப்பு கூட்டாரோட கூட்டு சேர்ந்ததுனால இன்னைக்கு தர்மபுரியிலே ஜெயிக்க முடியல. அவரு குறிப்பா இவருடைய நலனுக்காக வன்னியர்களை பலி கொடுத்திருக்காரு தெரியுமா? வன்னிய மக்களுக்கு வந்து உண்மையிலேங்க வன்னிய மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சவர் அண்ணன் எடப்பாடியார். அதனாலதான் பத்து புள்ளி அஞ்சு அவர் சொன்னாருங்க. யார் சொன்னாரு? உங்க இவர் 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 கேட்டு சொன்னாரா? அவரா சொன்னார். இந்த மக்களுக்கு பத்து புள்ளி உள் ஒதுக்கீடு பத்தி பேசினார் அண்ணன் எடப்பாடியார் பேசினார். அதுக்கு எவ்வளவு சிக்கல் வந்துச்சு தெரியுமா? அந்த அந்த உள்ள இருக்கிற மற்ற சாதியினரோட அண்ணன் எடப்பாடி இருக்க அவ்வளவு நெருக்கடி வந்துச்சு. அதை தெரிஞ்சுதான் வட மாவட்டங்கள்ல பாமகவை விட admk வாக்கு வங்கி அதிகம். அப்படின்னா என்ன? எது என்ன? காஞ்சிபுரத்தில் அதிகம், கள்ளக்குறிச்சியில் அதிகம். ஏன் அதிகம்? ஏன் உங்க ஓட்டு வங்கி என்ன எங்க போச்சு? பாமகவுடைய ஓட்டு வங்கி எங்க போச்சு? உங்களுடைய ஓட்டு வங்கிய வாங்கி பிஜேபிக்கு துணை நின்று என்ன நடக்க போகுது? ஒண்ணும் நடக்காது. அவர்கள் வந்து நீங்க ஒரு காலத்தில் பிஜேபி என்பது மதவாத கட்சி அப்படின்னு சொன்ன இதே பிஜேபி இவர் அன்புமணி, அவர் அன்புமணி இன்னொரு சமூகத்தை எப்படி மோடி வந்து சாதி வெறுப்பை மத வெறுப்பை தூண்டினாரோ அதே போல இந்த தேர்தலில் அன்புமணி சாதி வெறியை ஊட்டினார். வா, நான் வந்ததே பானையை உடைக்கிறதுக்கு தான் பேச்சு. யாராவது இப்படி பேசுவாங்களா? ஒரு தமிழ் சமூகத்தில் இப்படி பானையை உடைக்க வந்தேன்னு பேசுறாங்க. இப்ப மாம்பழத்தை ஜூஸ் போட்டு குடிச்சிட்டானுங்களே, இப்ப என்ன ஆச்சு?
வன்னியர்களே ஜூஸ் போட்டு குடிச்சாங்கன்னு சொல்றீங்களா? இல்ல
அவருடைய ஒட்டு மொத்தமா சொல்றேன், அந்த அணுகுமுறை தப்பு தானே. ஒரே குடும்பத்துல தாங்க திமுக நின்ன காங்கிரஸ்ல நின்ன விஷ்ணு பிரசாத், இப்போ சௌமியா அன்புமணியும் அவங்களும் வேற வேற இல்லை. அவர் பெரும்பான்மையை ஜெயிச்சிருக்காரு. யாரு?
அதே வன்னியர் சமூகத்தில்.
அதே சௌமியா அன்புமணியனோட உடன் பிறந்த சகோதரர் அவர் ஜெயிச்சிருக்காரு. ஏன் நீங்க தோத்து போனீங்க? புரியுதுங்களா? நீங்க பானையை உடைப்போன்னு சொன்னீங்க, அவங்களும் உங்களை பதம் பார்த்துட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இது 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 எதனுடைய ஃபார்முலான்னு நினைக்கிறீங்க? இது திட்டமிட்டே ஆர் எஸ் எஸ் ஃபார்முலா, மதவாதத்தை தூண்டுகிற ஃபார்முலா, சாதி வெறிவை தூண்டுகிற ஃபார்முலா. தமிழ் இனம் ஓர்மையா ஒற்றுமையா இருக்கக்கூடாது, பிரிவினையிலே இருந்து போகணும்ன்ற அந்த எண்ணம் இந்த தேர்தலில் அவர் வந்து அழிச்சிடுச்சு.
இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்றாரு, அதிமுக நாங்க தான் பெரிய கட்சி, நாங்க தான் வந்து எல்லா இடத்துலயும் வந்து வளர்ந்துட்டோம், அதிமுக இனிமே வீ வீழ போற கட்சின்னு சொல்றாரு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்றால் பாஜக என்ற ஒரு கட்சி ஒரு நேரத்தில் ஆட்சி அமைத்திருக்க முடியாது. இன்றைக்கு கால் ஊன்றிருக்கு, நாங்க வளர்ந்துட்டோம், இதெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் காரணம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட போட்ட அவ்வளவுதான், அவ்வளவுதான். அவர்கள் மட்டும் கருணை காட்டாமல் பாஜகவை ஒதுக்கி வைத்திருந்தால் இந்த சலசலப்பான பேச்சுகளும் ஆணவ திமிர் பேச்சையும் பேசியிருக்க முடியாது. இதே இடத்தில் அண்ணன் எடப்பாடியார் எவ்வளோ நீங்க பார்த்திருப்பீங்க, ஒண்ணும் இல்லைங்க. திமுக கூட்டணி யாரார் பிரச்சாரம் பண்ணா அவரு முதல்வர் முதல்வர் ஸ்டாலின், விசிக தலைவர், கம்யூனிஸ்ட் தலைவர், காங்கிரஸ் தலைவர் எல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. இதுல இங்க இந்த பிஜேபி கூட்டணியில அன்புமணி, மருத்துவர் ஜான் பாண்டியன் ஜான் பாண்டியன் ஜான் பாண்டியன் அப்புறம் யாரு சரத்குமார், இது மாதிரியான டிடிவி, OPS இவங்க எல்லாம் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணாங்க.
டிடிவி, OPS.
இதுல எத்தனை பேர், அதுல எத்தனை பேர். ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணன் எடப்பாடியார் மட்டுமே தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணார். நீங்க உண்மையை நீங்க எதை எதிராளியா இருந்தாலும் நீங்க சொல்லித்தான். உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்களெல்லாம் ஒட்டுமொத்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கால் படுற அளவுக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி ஒரு நபர் இவ்வளவு பேரும் சுத்தினதை ஒரு தனி நபரா இவ்வளவு பிரச்சாரம் பண்ணி இவ்வளவு வாக்கு வங்கியை உயர்த்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து விடலாம் என்று மனக்கோட்டை கட்டவர்கள் வாயிலா மண்ணள்ளி போட்டார், வாயில மண்ணள்ளி போட்டார். அந்த கற்பனையிலேயே ஆசையிலையும் கரைச்சி விடலாம்னு நினைச்சாங்களா, அவங்க வாயிலெல்லாம் மண்ணள்ளி போட்டார். இது இது இப்பனா இது இது புரியுது பாத்தீங்களா? இவ்வளவு பேர் பிரச்சாரம் பண்ணாங்க, இவ்வளவு பேர் பிரச்சாரம் பண்ணாங்க. ஒரு ஆளு இரவு பகல் பாராமல் இந்த கட்சி அம்மா வளர்த்த கட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, இது நூறு ஆண்டு காலம் ஆனாலும் எங்கள் கட்சியை வீழ்த்த முடியாதுன்னு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மா சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு இவ்வளவு வேலை பார்த்திருக்காரு. அவர் யாருக்காவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்க உண்மையான விசுவாசிகள் குறை சொல்லுவாங்களா? அண்ணன் மட்டும் இல்லாத இந்த இடத்தில் அண்ணன் புரட்சி தமிழர் மட்டும் வராது இருந்து வேற யார் கையிலையாவது தலைமை மாறி இருந்துச்சு இந்நேரம் வந்து முடிஞ்சிருக்கும்.
எவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.